அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்புமிக்க குடும்ப விழாவிற்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து அரிமா குடும்பங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு மட்டுமில்லாமல் இந்த விழாவினை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை இத்தருணத்திலே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நான் வந்து தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனில் சூப்பரண்டாக இருக்கேன். இந்த சூப்பரண்டாக இருக்கிறதுக்கு ஒரு கடவுள் கொடுத்த வரம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் ஒரு அதிகாரியாக பணியாற்றுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயம் எனக்கு கிடைச்சதுல நான் மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறேன். அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு கிடைத்த மனைவி. மனைவி என்பது இறைவன் கொடுத்த வரம். அந்த வரமாக நான் என் மனைவியை பார்க்கிறேன். ஏன்னா எல்லா விதத்திலையும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார். இந்த நேரத்தில் நான் பேச முடியாத காரணம் அந்த அளவுக்கு எனக்கு எல்லா விதத்திலையும் தோள் கொடுத்து இன்ன வரை நிற்கிறார் அவர். அதே நேரத்தில் சொல்லியிருக்கிறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவள் வந்து M S C M Ed mathematics Brilliant college of எஜுகேஷனில் லெக்சரராக ஒர்க் பண்ணவன். இப்போ அந்த பிள்ளைங்களுக்காக நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். என் பொண்ணு வந்து ஐஸ்வர்யாஸ்ரீ பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கா, இந்த எக்ஸாம் எழுதியிருக்கா. பையன் வந்து ஹரிசரன் நாலாம் வகுப்பு. அதே மாதிரி என் சகல பொண்ணு வந்து ஏழாவது படிச்சுட்டு இருக்கு, அஸ்வினி. இதான் எங்களுடைய குடும்பம். இந்த பையன் மனைவி பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து எம்எஸ்சி எம்எட் முடிச்சிருக்கேன்னாக்கா அது என் கணவர்னால தான். நான் டிகிரி முடிச்சதோட தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுத்தையும் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க படிக்க சொன்னதுனால ஒன்று ஒன்றத்தையும் பிஎஸ்சி முடிச்சுட்டேன், அடுத்தது பிஎட் பண்ணு, எம்எஸ்சி முடிச்சுட்டேன், எம்எட் பண்ணு அப்படின்னு என்னை முடிக்க வச்சு வேலைக்கு போக வைக்கணுன்றது அவங்களோட ரொம்ப பெரிய ஆசை. ஆஹ் அவங்க இன்னும் நிறைய சொல்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சார்ட்ட பிடிச்ச விஷயம்?
பிடிச்ச விஷயம் நிறைய இருக்கு.
எண்ணிலடங்காது.
நிறைய எல்லாமே பிடிச்ச விஷயம் தான், பிடிக்காததுன்னு எதுவும் இல்லை, எல்லாமே பிடிச்ச விஷயம் தான்.
என் பேர் ஐஸ்வர்யா ஸ்ரீ. நான் Sri Shanmuga matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ தான் டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்கேன்.
என் பேர் அஸ்வினி. நான் ஏழாவது.
என் பேர் ஹரிசரண். நான் மூணாவது முடிச்சிருக்கேன்.
கண் கண் கண்தானம் பற்றிய விழிப்புணர்வு வரைபடம். இது வந்து மகள்.
அரிமா சங்கத்தின் ஒப்புயர்வற்ற தானம் கண்தானம் என்பதை வலியுறுத்துகின்ற இந்த படத்தினை வரைந்த அன்பு மகளை வாழ்த்துகின்றோம்.
நன்றி, வணக்கம்.